கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உன்னுடைய கட்டுகளை அறுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இங்கு ஒவ்வொரு மனிதர்களோடும் நம்ம கொஞ்ச நேரம் பேசுவதற்கு செலவிட்டால் யார் யார் என்னென்ன பிரச்சனையில இருக்கிறாங்க, யார் யார் என்னென்ன நெருக்கத்தில் இருக்கிறாங்க, யார் யார் என்னுடைய கட்டுகள்ல இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்து அவர்கள் விடுதலை பெறாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரியத்தை எல்லாம் உடனடியாகவே தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இங்க வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள், அவன் முக நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நீங்க நம்முடைய கட்டுகளை யாராவது வந்து அவிழ்க்க வரமாட்டார்களா? நான் இப்படிப்பட்ட நிர்பந்தமான நிலையிலே இருக்கிறேனே, விடுவிப்பார் இல்லாமல் இருக்கிறேனே, தடுமாறிக்கொண்டு இருக்கிறேனே, தப்புவிப்பார் இல்லாமல் இருக்கிறேனே என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கட்டுகளை அறுப்பேன். அதுவும் சொல்லுகிறார் பாருங்கள், உன் கட்டுகளை உங்களுடைய நெருக்கமான நிலைகளுக்கெல்லாம் விடுவிப்பதற்கென்று ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படுவதற்காக எங்கெல்லாமோ சென்றிருப்பீர்கள், என்னென்ன முயற்சிகள் இல்லாமோ பண்ணியிருப்பீர்கள். இயேசு கிறிஸ்து அண்டையிலே வந்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உங்களுடைய அர்ப்பணிப்பை பண்ணி பாருங்கள். என் வாழ்க்கையை உமக்கு தருகிறேன் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு கூட செயல்படுத்தி பாருங்கள். உங்களுடைய கட்டுகளை அறுக்கக்கூடிய ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்துவார், அற்புதமாக நடத்துவார், மகிமையாய் நடத்துவார். கட்டுகளை அவிழ்க்கிற ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். கட்டுகளை அவிழ்க்கிற ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, கிருபையாய் ஆண்டவர் நம்முடைய கட்டுகளை அவிழ்ப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். அவரிடத்துல நம்ம அர்ப்பணிப்போம். அவர் மூலமாய் நம்முடைய கட்டுகள் அறுபட்டு விடுதலை வாழ்வோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல ஆண்டவரே, கட்டுகளை அவிழ்க்கிறவரே, உம்மை தோத்தரிக்கிறோம். உம்முடைய மகிமையான கிருபையும் மாறாத பிரசன்னத்தினாலும் நீர் எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.